இந்த நல்ல நாளுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய வார்த்தைகளை எங்களுக்கு நீங்கள் கற்றுக் கொடுங்க கர்த்தாவை. கேட்கிறவர்களாக மாத்திரமல்லாமல் அதன்படி செய்கிறவர்களாக நாங்கள் ஒவ்வொருவரும் மாற நீர் எங்களுக்கு உதவி செய்வீராக. உம்முடைய சத்தியம் எங்கள் இருதயத்தில் பதிந்திருக்கட்டும். நீர் எங்கள் ஒவ்வொருவரையும் பொறுப்படுத்த ஆசீர்வதிங்க. இயேசுவின் மூலம் ஜெபங்கள் பிதாவே, ஆமென். ஓகே, என்னோடு சேர்ந்து எடுத்துக்கொள்ளுங்கள். எசேக்கியேல் சாப்டர் எயிட், எட்டாம் அதிகாரத்தை படிக்க போகிறோம். இந்த இதுக்கு முந்தின ரெண்டு அதிகாரத்தை பார்த்தோன்னா எசேக்கியேல் தீர்க்கதரிசி மூலமாக கர்த்தர் வந்து எப்படிப்பட்ட தண்டனைகள்லாம் கொடுக்கப்பட போகிறதுங்கிறது ஒரு வெளி வெளிப்படையாக அதை முன்னறிவிப்பாக இஸ்ரவேல் ஜனங்களை குறித்து, அது இந்த காலத்தில் நமக்கும் கூட எடுத்துக்கலாம். கர்த்தரை விட்டு விலகி போகும்போது என்னென்ன நடக்குங்கிறத ஒரு எச்சரிப்பாக முந்தின அதிகாரத்தில் எழுதி வைத்திருந்தார். இந்த அதிகாரத்தில் எட்டாம் அதிகாரத்தில் என்ன காரியம் நடந்தது, எதற்காக கர்த்தர் இவ்வளவு கோபப்பட்டார் அப்படிங்கிறது ரொம்ப தெளிவாக அழகாக காமித்து கொடுக்குறார். அதுதான் நம்ம படிக்க போகிறோம். இந்த சாப்டரில் பதினெட்டு வசனங்கள் இருக்குது. இந்த பதினெட்டு வசனத்தில் ஃபஸ்ட்டு மூணு வசனம், ஃபஸ்ட்டு ஒரு வசனம், ஃபஸ்ட் ரெண்டு வசனத்தில் வந்து அவன் எங்கே இருக்கான், உட்காந்துருக்கிறான், எசேக்கியேல் தீர்க்கதரிசி எங்கே உட்காந்துருக்கிறாருங்கிறத பற்றி காட்டிருக்கு. அதுக்கப்புறம் மூன்றாவது வசனத்திலிருந்து பதினெட்டாம் வசனம் வரை வெவ்வேறு விதமான அபாமினேஷன்ஸ் என்னென்ன நடக்குது கர்த்தருடைய ஆலயத்தில் அதை இதில் காமிச்சு கொடுத்துருக்காரு. ஸோ நம்ம படிக்க ஆரம்பிக்கலாம். முதல்ல என்ன நடக்குதுன்னா, எசேக்கியேல் தீர்க்கதரிசி, என்னோட எடுத்து வச்சுக்கோங்க பைபிளை. எசேக்கியேல் தீர்க்கதரிசி அவருடைய வீட்டில் உட்கார்ந்துருக்கிறார். அவரை சுற்றி இஸ்ரவேலுடைய, அதாவது யூதா தேசத்தினுடைய மூப்பர்கள் இருக்காங்க. யார் இந்த மூப்பர்கள்னா, அவங்க தான் வந்து தேசத்தில் ஜனங்களை வழி நடத்துகிறவர்கள், வேதத்தை போதிக்கக்கூடிய பொறுப்பில் இருப்பவர்கள், ஆலயத்தில் பதவிகளிலோ நல்ல ஒரு நல்ல ஒரு முதன்மையான காரியங்களில் இருக்கிறவங்க. அவங்கள அவங்கள ஜ பீப்புள் வந்து அவங்கள அவங்கள ஃபாலோ பண்ணுவாங்க, அவங்களுடைய காரியங்களை கே கேட்பாங்க. அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லான பீப்புள் மூப்பர்கள். அந்த காலத்திலே வந்து மோசேயுடைய காலத்திலேருந்து மூப்பர்களை ஏற்படுத்தினது, ஒவ்வொரு சபைகளில் மூப்பர்களை ஏற்படுத்தினது அது ஒரு வழக்கமாக இருந்தது. இஸ்ரவேலையும் மூப்பர்கள் இருந்தாங்க. இந்த யூதாவினுடைய மூப்பர்கள் அப்படிங்கிறவங்க இந்த தீர்க்கதரிசியாக எசேக்கியேல் முன்னாடி உட்கார்ந்துருக்காங்க. சரியா? அப்போ வெளிப்புறமாக பார்க்கும்போது இது ஒரு நல்ல ஒரு மீட்டிங் மாதிரி தெரியுது. எசேக்கியேல் தீர்க்கதரிசி இந்த மூப்பர்களை குறித்து என்ன புரிந்து கொண்டார், என்ன தெரிந்திருந்தார் இதுவரைக்கும் என்பது நமக்கு புரியலை. ஆனால் இந்த விஷயத்தில் இந்த மூப்பர்களை குறித்து க கர்த்தர் அவருக்கு வெளிப்படையாக காட்டுகிறார். அப்போ கர்த்தருடைய க கர்த்தருடைய ஒரு தரிசனத்தை காண்கிறார் எசேக்கியேல் தீர்க்கதரிசி. ரெண்டாம் அதிகாரம் மூன்றாம் ரெண்டாம் வசனம் மூன்றாம் வசனம். அப்புறம் வந்து ஒரு அக்னிமயமான ஒரு சாயலுள்ள ஒருவரை பார்க்கிறார். அவர் வாரார். அவருடைய அவருடைய தோற்றம் எப்படி இருந்ததுன்னு சொல்லி எழுதியிருக்கிறது. அப்புறம் கை போல ஒன்று இருந்ததை நீட்டி என்னை அப்படியே தூக்குனாரு, முடியை பிடித்து அப்படியே தூக்குனாரு அப்படின்னு போட்டிருக்கு. தூக்கி கொண்டு அப்படியே ஆவியானவர் எங்கே கொண்டு வச்சாராம், கர்த்தருடைய ஆலயத்தில் கொண்டு போய் நிப்பாட்டுறார். கர்த்தருடைய ஆலயத்தில் என்னென்ன காரியம்லாம் நடக்குது நீ பாரு அப்படிங்கிறதுக்காக அப்படியே அப்படியே எசேக்கியேல் தீர்க்கதரிசி அப்படியே வீட்டில இருந்து இங்கே கொண்டு வந்து வைக்கிறார். மூன்றாம் வசனம் வர அப்படி இருக்கு. என்ன நடக்குது, ஃபஸ்ட்டு என்ன பார்க்குறாரு அப்படின்னு சொன்னால், மூன்றாம் வசனத்தில் கடைசியாக அங்கே வந்து தேவ தரிசனத்தில் எருசலேமின் வடதிசைக்கு உள்ளான வாசலின் நடையிலே விட்டார். பைபிளை எடுத்து வச்சுக்கோங்க, எங்கூட படிங்க. எங்கே அங்கே எரிச்சல் உண்டாக்குகிற விக்கிரகத்தின் ஸ்தானம் இருந்தது. அங்கே எரிச்சல் உண்டாக்குகிற விக்கிரகத்தின் ஸ்தானம். இங்கிலீஷ் பைபிளில் ஜலசி, ஜலசி அந்த கா ஜலசி உண்டாக்குகிற ஒரு ஸ்பிரிட், பொறாமை உண்டாக்குகிற ஒரு ஸ்பிரிட்டுடைய ஐடல் அதில் இருந்தது என்று எழுதப்பட்டிருக்குது. இது எந்த இடத்துல நடக்கு? கர்த்தருடைய ஆலயம். இது ஏதோ ஒரு நகரத்தில் ஏதோ ஒரு இடத்துலையோ இல்லை தெருவில் ஒரு முக்கிலையோ இல்லை யார் வீட்டிலையோ அப்படி இல்லை. இது கர்த்தருடைய ஆலயம். சேனைகளின் தேவனாகிய கர்த்தர் பரிசுத்தர் பரிசுத்தர் என்று ஓயாம புகழ்ந்து கொண்டிருக்கிற கேருபீன்களும் சேராபீன்களும் துணை புகழ்ந்து பாடிக்கொண்டிருக்கிறத ஏசாயா தீர்க்கதரிசி இந்த ஆலயத்தில் பார்த்தார். அப்படிப்பட்ட ஒரு பரிசுத்த ஸ்தலத்தில் தேவனுக்கு புறம்பான காரியங்கள் எப்படி நடக்குங்கிறத எசேக்கியேல் தீர்க்கதரிசிட்ட காமிக்கிறார். என்னது? விக்கிரகத்தை ஃபஸ்ட்டு அதே வந்து ஒரு எரிச்சல் உண்டாக்குகிற, ஒரு பொறாமையை உண்டாக்குகிற ஒரு விக்கிரகத்தினுடைய இது ஸ்தானம் அங்கேயே இருக்குது, தொடக்கத்தில் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து அடுத்தால உள்ளே கொண்டு போகிறாரு. ஐந்தாம் வசனத்தில் பார்த்தோன்னா, பலிபீடத்தின் வாசலுக்கு வடக்கு பார்த்தேன், அங்கே அந்த விக்கிரகம் அந்த அந்த எரிச்சலுண்டா விக்கிரகம் இருந்ததுன்னு சொல்லி எழுதியிருக்காரு. அப்போது நம்ம யோசித்து பார்க்கணும். அப்போ தேவாலயத்தில் இப்படிப்பட்ட இது நடக்குமா? எரிச்சல் உண்டாக்குகிறது, பொறாமை உண்டாக்குகிற காரியங்கள் நடக்குமா? இருக்குது. ஓகே, எப்போ நம்ம கடவுளை விட்டு நம்ம டீவியேட் பண்ணுறோமோ, நம்ம கடவுளை தேடுறதுக்கு தவிர தவிர மற்ற காரியங்களுக்கு நம்ம முக்கியத்துவம் கொடுத்து மற்ற காரியங்களில் கொண்டு போய் நம்ம நம்மளை நம்ம கடவுளை விட்டு டீவியேட் ஆகி போகும்போது, as a church, as a as a temple of God, நம்மளும் நம்மளுடைய லைஃப்பில் நம்ம போகும்போது இந்த மாதிரி காரியங்கள், எரிச்சல் உண்டாக்குகிறது, பொறாமை உண்டாக்குகிற காரியங்கள் தான் முதல்ல நம்மளை வந்து அட்டாக் பண்ணும். அதுதான் ரொம்ப எழுது தெளிவாக எழுதப்பட்டிருக்கிறது. அடுத்து என்ன பண்ண போகுது அப்படின்னு சொன்னால், அடுத்து என்ன எழுதியிருக்காருன்னா, ஆறாம் வசனத்திலிருந்து ஆறு ஏழு எட்டு ஒம்பது. அப்போ என்னென்னா, ஒரு ஒரு சுவரில் ஒரு சின்ன துவாரத்தை பார்க்குறாரு. அதில் ஒரு பேசேஜ் உண்டாக்கி உள்ளே போ அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இவர் இப்படியாக அந்த இடத்த சின்ன அந்த ஹோல் வழியாக அது அது வழியாக அது பெருசாக்கி அது உள்ளே போகிறாரு. அங்கே ஒரு நடு இருக்குது, அந்த நடு வழியாக போகிறாரு. அங்கே என்ன பார்க்குறாருன்னா, அங்கே வந்து உள்பிரகாரம், சரியா? இது வந்து கடவுள் சொல்கிறாரு, அவர் என்னை பார்த்து, ஒன்பதாம் வசனம், நீ உள்ளே போய் அவர்கள் அங்கே இங்கே செய்கிற கொடிய அருவருப்புகளை பார். அபாமினேஷன், அது கடவுளுக்கு பிரியல்லாத அருவருப்பான காரியங்களை ஒரு போய் பாரு. இது எங்கே? ஆலயத்துக்குள்ள. சரியா? அங்கே என்ன நடக்குது? பத்தாம் வசனம், சகல விதமான ஊரும் பிராணிகளும் சாரி அருவருப்பான மிருகங்களும் ஆகிய அவர்களின் சுரூபங்களும் நரகலான விக்கிரகங்களும் சுவரில் சுத் சுற்றிலும் சித்திரம் தீர்க்கப்பட்டிருந்தது. சுவர் முழுசும் விக்கிரகம், விதவிதமான அனிமல்ஸ் அண்ட் ரெப்டைல்ஸ், ஊரும் பிராணிகள் இதெல்லாம் வச்சு விக்கிரகங்கள் செய்து வச்சுருக்காங்க. அதுக்கு முன்னால் ரொம்ப ரொம்ப மனசுக்கு வேதனையான ஒரு காரியம், இந்த மூப்பர்கள் எழுபது பேரும் கையில் தூப கலசத்தை வச்சுக்கிட்டு இந்த விக்கிரகங்களுக்கு தூபம் காட்டி கொண்டு இருக்கிறார்கள். கர்த்தருடைய ஆலயத்தில் கர்த்தரை தொழுது கொள்ளுவதற்காக தெரிந்து கொள்ளப்பட்ட இந்த லீடர்ஸ் என்ன பண்ணுறாங்க?
ஒளிப்பிடத்துல யாரும் பார்க்கலன்னு சொல்லிட்டு உள்பிரகாரத்துல தூ விக்கிரகங்களுக்கு தூபம் காட்டிக்கிட்டு இருக்காங்க. கர்த்தர் தள்ளி போட்டுட்டு அந்த இடத்துல கொண்டு விக்கிரகத்தை வச்சிருக்காங்க. கர்த்தர் சொன்னாரு, எம் யாத்ராகமம் இருபதாம் அதிகாரத்தில் மோசே மூலமாக பத்து கட்டளைகளை கொடுக்கும்போது, வானத்தின் நானே நானே தேவன், என்னையன்றி உனக்கு வேறே தேவர்கள் உண்டாயிருக்க வேண்டாம். மேலே வானத்திலும் கீழே பூமியிலும் பூமியின் கீழ் தண்ணீரிலும் தண்ணீரிலும் உண்டாயிருக்கிற யாதொரு சொரூபத்தையாயிலும் யாதொரு உண்டாயிருக்கிறவர்களுக்கும் ஒப்பான ஒரு சொரூபத்தையாயிலும் யாதொரு விக்கிரகத்தையாயிலும் நீ உனக்கு உண்டாக்க வேண்டாம். நீ அவைகளை நமஸ்கரிக்கவும் சேவிக்கவும் வேண்டாம். உன் தேவனாகிய கர்த்தர் ராகி நான் எரிச்சலுள்ள தேவனாயிருந்து என்னை பகைக்கிறவர்களை குறித்து பிதாக்களுடைய அக்கிரமத்தை பிள்ளைகளிடத்திலும் மூன்றாம் நான்காம் தலைமுறை மட்டும் விசாரிக்கிறவராயிருக்கிறேன். இருபதாம் அதிகாரம் ஆத்ரா யாத்ராகமம் இருபதாம் அதிகாரம் ஒன்னுல இருந்து நான்கு வரை குறித்து வைத்துக்கொண்டு இதை படிங்க. கர்த்தர் இப்படி சொல்லி இருக்கிறார். ஆனா கர்த்தர் படைத்தது இந்த இந்த மிருகங்கள், இந்த எல்லாமே கடவுள் படைத்தது. அந்த மிருகத்துக்கு அந்த மிருகங்கள் நமக்கு என்ன செய்தோம்? அந்த காரியம் அது அதுகளை ஆளுறதுக்காக கடவுள் மனுஷனை படைச்சார். அதுக்கு போல அவைகள் நம்மளை ஆளுறதுக்காக அந்த மனிதர்கள் அவைகள் ஒரு சுரூபமாக விட்டுட்டு அதை வழிபட்டு கொண்டிருக்கிறார்கள் தெய்வமா. இதை செய்கிறது வேற யாரும் இல்லை, இது சோகால்டு கிறிஸ்டியன்ஸ், சோகால்டு கர்த்தரை அறிந்தவர்கள், கர்த்தருக்காக கர்த்தரை கர்த்தரை அடுத்தவங்களுக்கு முன்பாக வழி நடத்த வேண்டிய லீடர்ஸ், ஆலயங்களில் இருக்கிற லீடர்ஸ், சர்ச்சஸில் இருக்கிற லீடர்ஸ், நம்ம கிறிஸ்தவர்கள் தெரிந்தவர்கள், க கர்த்தரை தெரிந்தவர்கள் இப்படிப்பட்ட காரியங்களை ஒளிப்படத்தில் செஞ்சுக்கிட்டு கர்த்தர் பார்க்கல, யாரும் பார்க்கல, வெளியே அழகான ஒரு ஒரு நல்ல ஒரு பரிசுத்தமான ஒரு சாயலை வெளியே காமிச்சிட்டு உள்ள அவ்வளோ அருவருப்புகளும் அவ்வளோ பொறாமையும் பெருமைகளும் எரிச்சலை உண்டாக்குகிற ஆவியும் நிறைந்தவர்களாக விக்கிரகங்களை, விதவிதமான விக்கிரகங்களை எதை வழிபட்டு கொண்டு இருக்கும் கர்த்தருக்கு விரோதமான அத்தனை காரியங்களையும், பொருளாசை, பொறாமை, பெருமை, அடுத்தவங்களுக்கு விரோதமான காரியங்களை செய்வது, தன்னை பெ பெரிதாக பண்ணுறது, பெருமைப்படுகிறது, இப்படி எவ்வளோ சொல்லிக்கொண்டே போயிடலாம். பொய் பேசுகிறது, அந்த இந்த பொய் சாட்சி சொல்லுகிறது, இப்படியாக அநேக காரியங்களை அநேக காரியங்களை அடுத்தவங்க அடுத்தவங்க நல்லா இருக்கணும்னு நினைக்கிறது இல்லை. இப்படி அநேக காரியங்களை நம்முடைய இருதயத்தில் நம்ம வைத்துக்கொண்டு நம்ம கா செய்யும் போது என்னது, கர்த்தர் பார்க்கலன்னு சொல்லி நம்ம ஒளிப்படத்தில் நம்ம அந்த காரியங்கள்லாம் இருக்குன்னு நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கோம். கர்த்தர் சகலத்தையும் பார்க்கிறார். நம்ம அவரை மகிமைப்படுத்துறதுக்கு பதிலாக நம்ம இந்த மாதிரி காரியங்களை என்டர்டெயின் பண்ணவே கூடாது. வேதம் தெளிவாக சொல்கிறது, இந்த மூப்பர்கள் வெளியே பார்க்கறதுக்கு யூதர்களும் யூதாவின் மூப்பர்களாக இருந்தாங்க. எழுபது பேரும் அந்நிய தேவர்களை வழி வழிபட்டு கொண்டிருந்தார். கர்த்தர் சொன்னார், ரொம்ப மனசு அவர் துக்கப்பட்டார். ஓகேயா, அவர் சொல்றாரு, அந்த காலத்திலே பன்னிரெண்டாம் வசனம், அந்த காலத்திலே அவரவர் தங்கள் சித்திரங்களின் சித்த விக்கிரகங்களின் சித்திர வினோத அறைகளில் செய்கிறதை நீ கண்டாயா? கர்த்தர் எங்களை பார்க்கிறதில்லை, கர்த்தர் தேசத்தை கைவிட்டார் என்று சொல்லுகிறார். கர்த்தர் எங்களை பார்க்கல, கர்த்தர் எங்களை கைவிட்டார், அதனால நாங்கள் வேற எதையாவது எப்படியோ நாங்கள் இஷ்டப்படி வாழ்ந்து கொண்டிருப்போம் என்று வாழ்ந்து கொண்டிருப்போம். ஆனால் இன்றைக்கு நம்ம மனம் திரும்பி கர்த்தரிடத்துல வர வேண்டும். இன்னும் அதிக அருவருப்புகளை காண்பான்னு சொல்லி கர்த்தர் இன்னும் கொண்டு போறார். அங்கே போனால் கொஞ்சம் பேர் கொஞ்சம் பேர் முதுக திருப்பி சூரியனை நமஸ்கரிச்சுக்கிட்டு இருந்தாங்களாம். பதினாறாம் வசனத்தில் சூரியனை கெழுத வழிபட்டு கொண்டு இருந்தாங்க. சூரியனையும் சந்திரனையும் கர்த்தர் வெளிச்சத்துக்காக உருவாக்கி கொடுத்தார். சூரியனோ சந்திரனோ வந்து நமக்கு எதுவும் செய்ய முடியாது. அது கர்த்தர் கிரியேட் பண்ண ஒரு ஆப்ஜெக்ட், ஒரு பொருள், அவ்வளோதான். அதை வழிபட்டு கொண்டிருந்தாங்க. இதெல்லாம் வழிபட்டு கொண்டிருக்கிற கர்த்தருடைய ஆலயத்தில் சோக்கால்டு கர்த்தர் அறிந்து கொண்டிருந்தேன் என்று சொல்கிறவர்கள் கர்த்தரை தவிர மற்ற எல்லா காரியங்களையும் செய்து கொண்டிருக்கிறார்கள். அங்கே கொஞ்சம் லேடிஸ் வந்து என்ன பண்ணிக்கிட்டு இருந்தாங்கன்னா, பன் பதினான்காம் வசனம், தம்மூசுக்காக அழுது கொண்டிருக்கிற ஸ்திரீகள் உட்கார்ந்திருந்தார்கள். தம்மூசுங்கிறது ஒரு கிரேக்க கடவுள் அப்படின்னுட்டு சொல்றா சொல்கிறாங்க. அப்போ அப்படிப்பட்ட இன்னொரு அந்நிய ஒரு தேவனை வழிபட்டுக்கிட்டு அதுக்கு உட்கார்ந்து அழுதுகிட்டு ஜ இது பண்ணி ஜெபித்து கொண்டிருக்கிற ஜாக்கு ஸ்திரீகள். இதெல்லாம் பார்த்துட்டு இப்படிலாம் தான் நடந்து கொண்டிருக்குது. வெளியே பார்க்குறதுக்கு அவங்க மூப்பர்கள், வெளியே பார்க்க அவர்கள் கிறிஸ்தவர்கள், வெளியே பார்க்க அவங்க லீடர்ஸ். ஆனால் உள்ள அவங்களிடத்துல இருக்கிற இத்தனை விதமான அருவருப்புகள் இருக்குது. இதை பார்த்தாயா, இதை நான் பார்த்துட்டு என்னால் இருக்க முடியாது, கோபத்தை இவங்க கிளறுறாங்க, நான் இனிமேல் நமக்கு தப்பு விடுறதில்லை, நான் இவங்களுக்கு மேலே இறங்க மாட்டேன். கர்த்தர் வைராக்கியம் பாராட்டுகிறார். நம்ம கர்த்தரை கோபப்படுத்துகிற காரியங்கள் திரும்ப திரும்ப கர்த்தர் நமக்கு வார்னிங் தரும்போது அதை நம்ம சரி பண்ணாத பட்சத்தில் நம்ம கர்த்தரை கோபமுட்டுகிறவர்களாக இருப்போம். மத்தேயு இருபத்தி மூன்றாம் வசனத்தில் நான் ஒரு ரெண்டு வசனம் படிக்கிறேன். மத்தேயு இருபத்தி மூன்று இருபத்தி மூன்று இருபத்தி மூன்று இருபத்தி மூன்று இருபத்தி மூன்று மாயக்காரராகி வேத பாரகரே பரிசேயரே உங்களுக்கு ஐயோ, நீங்கள் ஒருத்தலாமிலும் வெந்தயத்திலும் சீரகத்திலும் தசமாபாகம் செலுத்தி நியாயப்பிரமாணத்தில் கற்பித்து கற்பித்திருக்கிற விசேஷித்தவைகளாகிய நீதியையும் இரக்கத்தையும் விசுவாசத்தையும் விட்டுவிட்டீர்கள். ஏதோ சடங்காச்சாரமான காரியங்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து கர்த்தருக்கு மேலே இருக்கிற விசுவாசத்துக்கு நம்பிக்கைக்கும் முக்கியத்துவம் கொடுப்பதில்லை. அதெல்லாம் விட்டு விட்டுட்டோம். இவைகளையும் செய்ய வேண்டும், அவைகளையும் விடாதிருக்க வேண்டும். இதையும் செய்யணும், ஆனால் அதையும் விட்டு விடாதிருக்க வேண்டும். குருடரான வழிகாட்டுகள், நீங்களே குருடர்கள், நீங்கள் மற்றவர்களை வழிகாட்டுகிறீங்க. கொசு இல்லாதபடி வடிகட்டி ஒட்டகத்தை விழுங்குகிறவராயிருக்கிறீர்கள். வெளிப்புறத்தை சுத்தமாக்குகிறார், உட்புறத்திலோ அவைகளை கொள்ளையினாலும் அநீதத்தினால் நிறைந்திருக்கிறது. போஜன பாத்திரங்களின் வெளிப்புறத்தை சுத்தமாக்குறிய, உள்ள முதல்ல சுத்தமாக்கு. உன் இருதயம் அழுக்கா இருக்கு. உன் இருதயத்தில் சகல விதமான அருவருப்புகளும் சஞ்சலங்களும் கோபங்களும் எரிச்சல்களும் பொறாமைகளும் பெருமைகளும் பிறனுக்கு விரோதமான காரியங்களும் கர்த்தருக்கு விரோதமான காரியங்களும் பொருள் ஆசைகளும் பண ஆசைகளும் எல்லாம் வேரூன்றி பெரு அப்படியே பெருசாகிக்கொண்டே இருக்கிறது. ஆனால் கர்த்தரை விட்டு விலகி போயிட்டோம். வெளியேயோ வெள்ளையடிக்கப்பட்ட கல்லறைகள் போல அழகாக வெளியே பார்க்குறதுக்கு பரிசுத்தத்தை காண்பித்து விடுகிறோம். ரொம்ப ஈஸி, அடுத்தவங்க முன்னால் நடிக்கிறது ரொம்ப ஈஸி. நான் ஒரு பரிசுத்த வாட்டின் மீது எனக்கும் சேர்த்துன்னு சொல்கிறேன், யாராக இருந்தாலும் நம்ம இடத்துல என்னென்ன காரியங்கள் இந்த மாதிரி அசுத்தமான காரியங்கள் இருக்குது அப்படின்னு நம்ம இன்னைக்கு உணர்ந்து கொள்வோம். ரெண்டு முக்கியமான தாட்ஸ் நான் உங்ககிட்ட சொல்ல விரும்புகிறேன் இந்த காரியத்திலிருந்து. முதலாவது, இந்த மாதிரி வெளிப்புறத்தில் ஒரு பரிசுத்தமாகவும் உள்புறத்தில் அவ்வளோ விதமான கபடு நிறைந்தவர்களாக நம்ம இருப்போம். ஆனால் especially after knowing Christ, especially in the church, at house or wherever you are, if you are, and also we are in a, a position to uh, lead the family or lead the people or wherever we are, and instead of ஒரு ஒரு எக்ஸாம்பிளாக இருக்கிறதுக்கு பதிலாக இப்படி ஒரு கபடும் இதுவும் நம்மளுடைய இதயத்தில் நம்ம வேற ஒரு அஜெண்டாவை வச்சுட்டு வெளியே ஒரு பரிசுத்தமான ஒரு இதில் நம்ம காமித்து கொண்டு இருப்போமானால், நம்ம அப்படிப்பட்ட கேட்டகரியில் நம்ம இருப்போமானால் இன்றைக்கி நம்ம மனம் திரும்பி கர்த்தரிடத்தில் வரணும். உள்ள உள்ளத்தை நம்ம முதல்ல சுத்தப்படுத்தணும். உள்ளத்தில் ஒரு களங்கம் இல்லாத ஒரு இருதயத்தை கடவுள்கிட்ட கேட்டு பெற்றுக்கொள்ளணும். வெளிப்புறம் மாத்திரம் இல்லை, உள்புறத்தை க்ளீன் பண்ணணும். அது ஒன்று. இன்னொன்று, நம்ம சுற்றில் இருக்கிற ஜனங்கள் எப்படிப்பட்டவர்கள் என்பதை நம்ம புரிந்து கொள்ளணும். இந்த எசேக்கியேல் தீர்க்கதரிசிக்கு கர்த்தருக்கு முன்னால், எசேக்கியேல் தீர்க்கதரிசிக்கு முன்னால் இருக்கிற மூப்பர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்பதை கர்த்தருக்கு அடையாளம் காமிச்சு கொடுக்கிறார். வெளியே பார்க்கறதுக்கு அவர் நல்ல மூப்பர்கள் தான், நல்ல தலைவர்கள் தான். ஆனால் அவர்களுடைய இருதயத்துக்குள்ளே இருந்த காரியம், அவர்களுடைய அஜெண்டா, அவர்களுடைய வாழ்க்கை எப்படி இருந்தது, அவர்கள் எப்படிப்பட்ட காரியங்களை அவர்கள் செய்து கொண்டிருந்தார்கள் ஒளிப்படத்தில் கர்த்தர் தெளிவாக காட்டி கொடுக்கிறார். நம்மளும் கர்த்தரிடத்திலிருந்து எல்லாவற்றையும் அப்படியே நம்பிக்கொண்டு இருக்கக்கூடாது. கர்த்தருடைய வசனத்தை இருந்தாலும் என்ன ஒரு காரியமாக இருந்தாலும் அதை முதல்ல அது எங்கேருந்து வருது, எப்படிப்பட்டதுன்னு கர்த்தரிடத்திலிருந்து நம்ம அடையாளம் கண்டு கண்டு கொள்கிறதுக்கு அவரிடத்துல கேட்கணும். ஒரு டிசர்னிங் ஸ்பிரிட்டோட பகுத்தறியக்கூடிய ஒரு ஞானத்தை கர்த்தரிடத்துலேருந்து கேட்டுக்கொள்ளணும். ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இல்லைன்னா யார் சொல்கிறதையும் எதையும் நம்ம அப்படியே நம்பி அதையே நம்ம செய்கிறவர்களாக மாறிடுவோம். அதனால தான் நம்ம கர்த்தரிடத்தில் நம்ம கேட்க வேண்டியது, கர்த்தாவே ஏண்டத்தில் இந்த மாதிரி அசுத்தங்கள் இருந்தனா அதை எனக்கு நீக்கி போடக்கு உதவி பண்ணுங்க, எனக்கு உணர்த்துங்க, நான் அவைகளை விட்டு விட கிருபை தாங்க. இல்லை என்னை சுற்றிலும் இருக்கிறவர்கள் இப்படிப்பட்டவர்களாக இருந்தால் அதை அடையாளம் காணுகிறதுக்கு எசேக்கியேலுக்கு காமிச்சு கொடுத்த மாதிரி எனக்கு காமிச்சு கொடுங்க. ஸோ நான் தீமையிலேருந்து விலகுறதுக்கு எனக்கு ஏதுவாக இருக்கும் அப்படின்னு நம்ம ஜெபிக்கணும். இந்த ரெண்டு காரியத்தையும் இன்னைக்கு மனசில் வச்சுக்கொண்டு தியானிங்க, ஜெபிங்க. கர்த்தர் உங்களோடு பேசுவாராக. திரும்ப திரும்ப இந்த சாப்டரே வந்து இந்த பு என்டையர் புக் ஆஃப் எசேக்கியேலே ரொம்ப கர்த்தர் வந்து நம்மளுடைய உள்ளான காரியங்களை வெளிக்கொண்டு வந்து நம்மளை பரிசுத்தப்படுத்தக்கூடிய ஒரு புக்காக இருக்குது. நீங்கள் நல்லா இருப்பீங்க, ஆசீர்வாதமாக இருப்பீங்க, இதெல்லாம் இருக்குது. கர்த்தருடைய கிருபை நம்ம கூட இருக்கும், கர்த்தருடைய ஆசீர்வாதம் நம்மளோட தங்கியிருக்கும், அதெல்லாம் இருக்குது. ஆனால் அதுக்கோட அடுத்த சைடு கர்த்தர் நம்மிடத்துலேருந்து எதிர்பார்க்கறது என்னது? அவர் நமக்கு எல்லாவற்றையும் தர வல்லவராக இருக்கிறார். நம்மிடத்துலேருந்து எதிர்பார்க்கறது ஒரு பரிசுத்தமான ஒரு ஜீவியமும் அவருக்கு பிரியமான ஒரு வாழ்க்கையும். அதற்கு நம்ம நம்மளை எப்படி தகுதிப்படுத்திக் கொள்ளணுன்ட்டு இந்த மாதிரி பைபிளில் இருக்கிற வசனங்கள் நமக்கு பிரயோஜனமாக இருக்கும். அதை நம்ம படித்து கொள்வோம். கர்த்தர் அப்படியே உங்களை ஆசீர்வதிப்பாராக. கர்த்தருடைய வசனத்தின் மூலமாக உங்களை ஆசீர்வதிப்பாராக.
கர்த்தர் நம்மளுடைய காரியங்களை வெளிப்படுத்துகிறதே நமக்கு அவர் தருகிற ஆசீர்வாதம். அநேகருக்கு இந்த மாதிரி காரியங்களை புரிந்து கேட்கறதற்கு ஒருவேளை வாய்ப்பு இல்லாமல் இருக்கும். நான் கூட இந்த இந்த எசேக்கியேல் சாப்டர் நான் இவ்வளோ புக்ஸ் புக்கை இவ்வளோ தெளிவாக நான் இதுக்கு முன்னாடி படித்ததில்லை. ஆனால் இதை படிக்கும் படிக்கும்போது ஒவ்வொன்றிலையும் கர்த்தர் இவ்வளோ ஆழ்ந்த சத்தியங்களை ஒவ்வொரு அதிகாரத்தில் நமக்கு வைத்திருக்கிறார், எனக்கு முதலாவது வைத்திருக்கிறார் என்கிறத நான் கற்றுக்கொண்டு அதை நான் உங்களுக்கு நான் சொல்கிறேன். கர்த்தர் உங்களையும் அப்படியே ஆசீர்வதிப்பாராக. இந்த புத்தகத்திலிருந்து படித்து கொண்டவைகளை இருதயத்தில் வைத்து நம்ம வாழ்க்கையில் அபியாசப்படுத்திக் கொள்ளும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபித்து முடிக்கலாம். எங்கள் அன்பின் தகப்பன், இந்த நல்ல நாளுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். கர்த்தாவே அப்பா, அருவருப்பான காரியங்கள் எங்கள் இருதயத்தில் இருக்குமானால், எங்களுடைய வாழ்க்கையில் இருக்குமானால், இந்த நேரத்தில் நாங்கள் அவர்களை விட்டுவிட நீர் எங்களுக்கு உதவி பண்ணுங்க. எங்களை சுற்றிலும் நடக்கிற காரியங்கள், அருவருப்பான காரியங்களை செய்கிறவர்கள் மத்தியில் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் அப்படின்னால் கர்த்தாவே, அப்படிப்பட்ட காரியங்களை நாங்கள் அடையாளம் கொண்டு அவைகளிலிருந்து நாங்கள் எங்களை தப்புவித்துக்கொள்ள விலகிக்கொள்ள நீர் எங்களுக்கு உதவி பண்ணுங்க. உம்முடைய கிருபையும் உம்முடைய பரிசுத்த ஆவியானவர் எப்படி எசேக்கியேலை தூக்கி கொண்டு காமிச்சாரோ அதே போல் எங்களையும் நீங்கள் காமித்து எங்களை வழிநடத்த வேண்டுமாக ஜெபிக்கிறேன். எம் கர்த்தாவே, கேட்டுக்கொண்டிருக்கிற உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதிப்பீராக. இயேசுவின் மூலம் ஜெபங்களும் ஜீவனுள்ள பரம தகப்பனே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.